Welcome to Nivetha's Kitchen. ஸ்மெல்லே இல்லாமல் எப்படி சாஃப்டாக ஆட்டீரல் செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி ஒரு பேன் எடுத்திருக்கேன். அது கூடவே மிளகு ரெண்டு டேபிள் ஸ்பூன், மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன், சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் ஆனால் போதும். இப்போ இதை ஒரு பொடியாக அரைச்சி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போது அதே பேன்லேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு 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 டீஸ்பூன் அளவுக்கான சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இப்போது கருவேப்பிலை ஒரு பத்து இலைகள் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். பட்டை ஒன்று, கிராம்பு ரெண்டு எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இந்த கரமோட ஸ்மெல்லு இந்த டிஷ்ஷுக்கு ரொம்பவே உங்களுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருக்குது அப்படின்னா தாராளமாக சேர்த்துக்கோங்க. பொதுவாகவே ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கவங்க இந்த டிஷ்ஷை வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக ரத்தத்தோட அளவு உங்களுக்கு அதிகமாகும். இப்போ இந்த சமயத்தில் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நமக்கு அதிகமாக இந்த டிஷ்ஷுக்கு தேவைப்படாது, இல்லைன்னா புளிப்பாக இருக்கும். அதனால் நமக்கு ஒரு தக்காளி மட்டுமே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போது இந்த சமயத்தில் ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நமக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு வதங்கி வந்தால் போதும். இந்த சமயத்தில் ஆட்டு ஈரல் ஒரு இரநூறு கிராம் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். கழுவுறதுன்னு பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் மஞ்சள் உப்பு போட்டு கழுவிட்டு ஒரு அரை பழம் லெமன் எடுத்து ஜூஸ் எடுத்து அதில் இந்த ஈரலை போட்டு ஊற வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும் நல்லா. அப்புறம் இந்த வெங்காயம் தக்காளியோட நீங்கள் எப்போ சேர்க்க போகிறீங்களோ அப்போது நல்லா தண்ணியில் கழுவிட்டு போட்டிங்க அப்படின்னா எந்த ஸ்மெல்லுமே வராது. இந்த சமயத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போது இதை மூடி வச்சு ஒரு ஏழு நிமிஷம் வேக விட்டுக்கலாம். நல்லா அரைப்பதம் வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா பரட்டி விட்டு மூடி வச்சு ஒரு நாலு நிமிஷம் வேக விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சட்டுன்னு வெந்துடும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம ரெடி பண்ண பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதை இப்போ சேர்த்துக்கலாம். கடைசியாக தான் சேர்க்கணும். முதைய சேர்த்துட்டிங்கன்னா மிளகு இருக்கனால கசப்பாக இருக்கும், அதனால் இப்போ சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு கை அளவுள்ள மல்லி இலைகளை தூவி நல்லா பரட்டி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்கள் அம்மா எனக்கு செஞ்சு சொல்லி கொடுத்த டிஷ்ஷு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், ஈரல் கூட நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.